ஹாய் நண்பா, பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட ஃபினாலையில் எல்லாரும் முன்னாடியுமே ராணவை திட்டமிட்டு அசிங்கப்படுத்திய விஜய் சேதுபதி நடந்தது என்ன அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக முத்துக்குமரனும் ரன்னராக சௌந்தர்யாவும் வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த இரண்டு போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ராணவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபினாலையில் என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது ஃபினாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய போட்டியாளர்கள், அதாவது எவிக்ட் ஆகி போன பழைய போட்டியாளர்கள் ஃபினாலையில் கலந்துருப்பாங்க. அப்போது பிக் பாஸ் வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போனதுக்கு அப்புறம் என்னவெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பழைய போட்டியாளர்கள்ட்ட கேட்பாங்க. அதற்கு ராணவ் எழுந்திருச்சு, பிக் பாஸ் எனக்கு நல்ல தொடக்கத்தை கொடுத்துருக்குது, அதுவும் நீங்கள் ஹோஸ்ட் பண்ணுற ஷோவில் இருந்து என்னுடைய பயணம் வந்து ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ராணவ் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்கிட்டு விஜய் சேதுபதி இது சுத்தமான பொய் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஷோவுக்கு பிரேக் விட்டுருவாங்க. அதன் பிறகு மீண்டும் ராணவ் பிஆர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ராணவை கலாச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து ராணவ தொடர்ந்து விஜய் சேதுபதி அவர்கள் கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதாவது விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா வருங்காலத்துல உங்களோட சேர்ந்து ஒரு படம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு திரைப்படத்துல நடிக்க மாட்டேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ராணவோட சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஃபைனல்ல திட்டமிட்டு அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராணவே டார்கெட் பண்ணி சேதுபதி அவர்கள் பேசியிருப்பாங்க. இதுதான் தற்பொழுது கடும் கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்குது. பலரும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ ஒரு டைம் இருந்தால் பரவாயில்ல, அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராணவே டார்கெட் பண்ணி சேதுபதி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. இருந்தாலும் கடைசியில நம்மளுக்கு பிடிச்சவங்களை எப்போதுமே கிண்டல் பண்ணுவான், அதே போலதான் உன்னை பண்ணிருக்கிறேன், தப்பா எடுத்துக்காத அப்படின்னு ராணவ் கிட்ட விஜய் சேதுபதி சொல்லியிருப்பாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? உண்மையாலுமே விஜய் சேதுபதி அவர்கள் கிண்டலுக்காக பண்ணாங்களா இல்ல ஜாலிக்காக பண்ணாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.